வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன தகவல் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, EB connection number கூட ஆதார் நம்பர் லிங்க் பண்ணுறதை பற்றின ஒரு வழக்கில் உச்சநீதிமன்றம் வந்து ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்காங்க. அது என்ன வழக்கு, அந்த வழக்கில் என்ன தீர்ப்பு வந்து வழங்கியிருக்காங்க அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய EB number கூட உங்களுடைய ஆதார் நம்பர் வந்து லிங்க் ஆயிருக்கா அப்படின்றத எப்படி நம்ம ஆன்லைனில் செக் பண்ணி பார்க்கணும் அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஒருவேளை நீங்கள் இன்னும் உங்களுடைய EB connection number கூட ஆதார் நம்பரை வந்து லிங்க் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா, அதை எப்படி நம்ம ஆன்லைனில் உங்களுடைய EB connection கூட ஆதார் நம்பரை லிங்க் பண்ணுறது அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த தகவல்லாம் நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ல இருக்கிறவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை அவங்க கூட வந்து ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் தொடர்ந்து Green Hand Tech Tamil channel வீடியோஸை சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோ கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ந்து வீடியோக்குள்ளே வந்து பாருங்கள். வாங்க நம்ம இன்றைக்கி வீடியோக்குள்ளே வந்து போகலாம். நம்ம இன்றைக்கி வீடியோவில் EB connection number கூட ஆதார் நம்பரை இணைக்கிறத பற்றின ஒரு வழக்கில் உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்காங்க. அதை தான் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். இந்த தீர்ப்பை பற்றின தகவல் வந்து பார்த்திங்கன்னா நியூஸ் பேப்பரில் வந்து வந்திருக்கு. ஸோ இந்த ஆர்டிகளோட ஹெட்டிங் வந்து பார்த்திங்கன்னா, மின் இணைப்பில் ஆதார் சேர்க்கும் விவகாரம், தமிழ்நாடு அரசாணைக்கு எதிரான வழக்கு தள்ளுபடி, உச்ச நீதிமன்றம் உத்தரவு அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. தமிழக அரசு வந்து பார்த்திங்கன்னா கடந்த செப்டம்பர் மாதம் மின் கட்டணங்களை வந்து உயர்த்திருந்தாங்க. அதில் முதல் 100 யூனிட் மின்சாரத்துக்கான அரசு மானியத்தை வந்து வாங்கணும் அப்படின்னா மின் நுகர்வோர் வந்து தங்களுடைய மின் இணைப்பு எண்ணுடன் அவர்களுடைய ஆதார் எண்ணை வந்து இணைக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. இதற்கான அரசாணை வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் மாதம் வந்து வெளியிட்டு இருந்தாங்க. இதை எதிர்த்து ML Ravi என்பவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பொதுநல வழக்கை உயர் நீதிமன்றத்தில் வந்து தாக்கல் செஞ்சிருக்காரு. அந்த மனு வந்து பார்த்திங்கன்னா தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கு. அதை எதிர்த்து வந்து பார்த்திங்கன்னா உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செஞ்சிருக்காரு. அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, முன்னதாக வழங்கப்பட்டுள்ள அந்த உத்தரவை வந்து மறு ஆய்வு செய்ய கோரி உயர் நீதிமன்றத்தில் சீராய்வு மனு தாக்கல் செஞ்சீங்க அப்படின்னா நிவாரணம் கேட்கலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இவர் வந்து சீராய்வு மனு வந்து போட்டிருக்காரு. அதையும் வந்து பார்த்தீங்கன்னா தள்ளுபடி செஞ்சுருக்காங்க. இந்த சீராய்வு மனு தள்ளுபடி செஞ்சதுக்கு எதிராக வந்து பார்த்தீங்கன்னா திரும்பவும் மேல்முறையீடு வந்து செஞ்சுருக்காரு. அந்த மனுவை பார்த்தீங்கன்னா நீதிபதிகள் வந்து நேற்று வந்து விசாரணை செஞ்சுருக்காங்க. வழக்கறிஞர் வந்து இந்த விவகாரத்தில் எங்கள் தரப்பு கோரிக்கைகளையும் கருத்தில் கொள்ள வேண்டும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. இதனை ஏற்க மறுத்த நீதிபதிகள் வந்து பார்த்தீங்கன்னா மின் இணைப்பு எண்ணுடன் ஆதார் எண்ணை இணைக்க வேண்டும் என்ற அரசாணை என்பது மாநிலத்தோடைய அரசு கொள்கை சார்ந்தது அப்படின்னு வந்து சொல்லி இந்த வழக்கை வந்து தள்ளுபடி செஞ்சுருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த முதல் 100 யூனிட்டுக்கான அரசு மானியம் பெறணும் அப்படின்னா உங்களுடைய EB connection கூட நீங்கள் உங்களுடைய ஆதார் நம்பரை லிங்க் பண்ணி தான் ஆகணும். ஸோ இப்போ வாங்க, ஃபஸ்ட்டு உங்களுடைய EB connection கூட ஆதார் நம்பர் லிங்காக இருக்கா அப்படின்றத எப்படி செக் பண்ணி பார்க்குறது அப்படின்றத பற்றி பார்ப்போம். இதுக்கு நீங்கள் வர வேண்டிய வெப்சைட் வந்து பார்த்தீங்கன்னா tnpdcl.org அப்படின்ற இந்த வெப்சைட்டுக்கு வந்து வாங்க. இந்த வெப்சைட்டோட லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன். அதை கிளிக் பண்ணி கூட நீங்கள் இந்த வெப்சைட்டுக்கு வந்து வந்துடலாம். இந்த வெப்சைட்டுக்கு வந்த பிறகு ஹோம் பேஜ் வந்து இப்படி தான் இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் சர்வீஸ் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சர்வீஸ் வந்து அவைலபிளாக இருக்கும். ஃபஸ்ட்டு உங்களுடைய EB connection கூட உங்களுடைய ஆதார் நம்பர் லிங்க் ஆயிருக்கா அப்படின்னு எப்படி பார்க்குறதுன்னு வந்து பார்க்கலாம். இதுக்கு வந்து பில் ஸ்டேட்டஸ் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு உங்களுடைய சர்வீஸ் நம்பரை வந்து என்ட்ரு பண்ணுங்கள். அதுக்கப்புறமா உங்களுடைய ரிஜிஸ்டர் மொபைல் நம்பர், நீங்கள் EBக்கு வந்து ஒரு மொபைல் நம்பர் கொடுத்துருப்பீங்க. ஸோ அந்த மொபைல் நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பில் அமௌண்ட் எல்லாமே வந்து வரும். ஸோ அந்த நம்பரை தான் நீங்கள் இங்கே வந்து என்ட்ரு பண்ணணும். அதுக்கப்புறமா செக்யூர் கேப்சர் கோடு. ஸோ இந்த டீட்டெயில்ஸை என்ட்ரு பண்ணதுக்கப்புறமா சப்மிட் அப்படின்ற ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணுங்கள். இப்போ வந்து உங்களுடைய EB connection details வந்து வரும். ஸோ இங்கே இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய லெஃப்ட் சைடில் ஆதார்னு சொல்லிட்டு பிங்க் கலரில் கொடுத்துருப்பாங்க, பார்த்தீங்கன்னாலே தெரியும். அங்கே வந்து அப்டேட்டட்னு சொல்லிட்டு ஆப்ஷன் காமிக்கும். இதுவே நீங்கள் லிங்க் பண்ணாமல் வச்சுருந்தீங்கன்னா இங்கே வந்து எதுவுமே காமிக்காது, இல்லைன்னா நாட் லிங்க்னு வந்து காமிக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ வந்து ஒருவேளை நீங்கள் லிங்க் பண்ணாமல் வச்சுருக்கீங்க அப்படின்னா எப்படி லிங்க் பண்ணுறது அப்படின்றத பற்றி பார்ப்போம். இப்போ உங்கள் EB number கூட ஆதார் நம்பரை லிங்க் பண்ணுறதுக்கு நீங்கள் திரும்பவும் tnpdcl.org அப்படின்ற அந்த வெப்சைட்டுக்கு வந்து வாங்க. இதில் ஆன்லைன் சர்வீஸை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா இது மாதிரியான பேஜ் வந்து வரும். ஸோ இதில் கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்க அப்படின்னா கஸ்டமர் சர்வீஸ் அப்படின்ற ஆப்ஷனுக்கு கீழே Aadhaar link your service connection number அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சில டீட்டெயில்ஸ் வந்து கேட்டிருப்பாங்க. இந்த பேஜுக்கு வந்து நீங்கள் டைரெக்டாக வரணும் அப்படின்னா நான் ரெண்டாவது ஒரு லிங்க் கொடுத்துருப்பேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த பேஜுக்கு வந்து நீங்கள் டைரெக்டாக வந்து வரலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சர்வீஸ் கனெக்ஷன் நம்பர் வந்து கேட்டிருப்பாங்க. உங்களுடைய சர்வீஸ் கனெக்ஷன் நம்பர், அதாவது நீங்கள் எந்த சர்வீஸ் நம்பருக்கு வந்து ஆதார் நம்பர் லிங்க் பண்ண போகிறீங்களோ அந்த சர்வீஸ் நம்பரை வந்து என்டர் பண்ணிங்க. அதுக்கப்புறமா என்டர் மொபைல் நம்பர் இருக்கும். இங்கே வந்து நீங்கள் ரிஜிஸ்டர் மொபைல் நம்பர் தான் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. ஸோ உங்கள் கையில் என்ன மொபைல் நம்பர் இருக்கோ அந்த நம்பர் வந்து நீங்கள் என்டர் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா இங்கே வந்து செக்யூர் கேப்சர் கோடு வந்து கொடுத்துருப்பாங்க. அதாவது டெக்ஸ்ட் அண்டு நம்பர் கலந்து ஒரு இமேஜ் ஒன்று இருக்கும். அதில் இருக்க மாதிரியே வந்து இங்கே என்டர் பண்ணுங்கள். இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் ஃபில் பண்ணதுக்கப்புறமா என்டர் சொல்லிட்டு ஒரு பட்டன் இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். ஸோ இங்கே மேலே வந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் காமிக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும் ப்ளூ கலரில் owner Aadhaar number already linked அப்படின்ற நோட்டிஃபிகேஷன் மேலேயே வந்து காமிக்குது. ஸோ நாம் இப்போ செக் பண்ண அதே நம்பர் தான் நான் இங்கே வந்து போட்டிருக்கேன். ஸோ ஆல்ரெடி வந்து ஓனருடைய ஆதார் நம்பர் வந்து EB நம்பருக்கு லிங்க் பண்ணியிருக்கிறதுனால இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து வருது. லிங்க் பண்ணாதவங்களுக்கு இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து வராது. இப்போ இதில் வந்து இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து கன்சியூமர் டீட்டெயில்ஸ் வந்து காமிக்கும். உங்களுடைய சர்வீஸ் நம்பர், அதுக்கப்புறமா கன்சியூமருடைய நேம், லாஸ்ட்டு ஒரு 4 லெட்டர்ஸ் வந்து காமிக்கும். ஆக்குபென்ட் டீட்டெயில்ஸ் வந்து காமிக்கும். இவர் ஓனரா, டெனண்டா, இல்லை மல்டிபிள் ஓனரா, இல்லை NRI ரிலேட்டிவா அப்படின்ற நிறைய ஆப்ஷன்ஸ் காமிக்கும். அதில் வந்து ஒரு ஆப்ஷனை சூஸ் பண்ணணும். அதுக்கப்புறமா ஆதார் நம்பர் வந்து என்ட்ரு பண்ணணும் வித்தவுட் ஸ்பேஸ். அதாவது ஒவ்வொரு 4 டிஜிட் நம்பருக்கும் ஒரு ஸ்பேஸ் வந்து வரும் ஆதார் நம்பரில். அதுமாரிலாம் என்ட்ரு பண்ணாமல் கண்டினியூஸாக வந்து நம்பர்ஸை வந்து என்ட்ரு பண்ணணும். நான் சாம்பிளுக்காக 1 2 3 வந்து என்ட்ரு பண்ணுறேன். ஸோ இதுமாரி கண்டினியூஷனாக வந்து ஆதார் நம்பர் என்ட்ரு பண்ணிவிட்டு இங்கே இருக்க இந்த டிக்ளரேஷனுக்கு வந்து டிக் பண்ணிவிட்டு சென்ட் OTP click பண்ணிங்க அப்படின்னா உங்கள் ஆதார் நம்பர் கூட ரெஜிஸ்டர் ஆயிருக்க அந்த மொபைல் நம்பருக்கு வந்து ஒரு OTP வரும். அந்த OTP enter பண்ணிவிட்டு நீங்கள் சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கான ரெக்வஸ்ட் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து சப்மிட் ஆகிடும். ஸோ அதுக்கப்புறமா உங்களுடைய ஆதார் நம்பர் வந்து உங்களுடைய EB connection number கூட லிங்க் ஆயிருக்கா அப்படின்றத நீங்கள் முன்னாடி சொன்ன மாரி பில் ஸ்டேட்டஸ் அப்படின்ற ஆப்ஷனில் போயிட்டு நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோடைய தகவல். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தகவல் வந்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ல இருக்கிறவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்க கூட வந்து ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட சோஷியல் மீடியாஸ்லையும் வந்து ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் வீடியோவை லைக் பண்ணாமலே பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் வேறு எதனா சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் வந்து கேளுங்க. நான் அதுக்கு வந்து ரிப்ளை பண்ணுறேன். இல்லை தனி வீடியோவை கூட வந்து அப்லோட் பண்ணுறேன். இல்லை வேறு எதனா வீடியோக்கள் வேணும் அப்படின்னாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. நான் அந்த வீடியோவை அப்லோட் பண்ண ட்ரை பண்ணுறேன். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.